வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த வாஸ்து நாளில் இந்த ஒரு விஷயத்தை வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்தோன்னா சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். தை மாத வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு கிழமை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. தை மாத வெள்ளிக்கிழமைகளில் வீட்டுக்கு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை நமக்கு அள்ளித்தரும். முடிந்தால் செம்மை நிற மலர்களை சூட்டி வழிபாடு செய்வது, செவ்வரளி மாலை சாத்துவது ரொம்பவே விசேஷமாக பார்க்கப்படுது. ஆடி மாதம் பொதுவாகவே அம்மனுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒவ்வொரு மாதமும் வரும் எல்லா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்பிகைக்கு உரிய அற்புதமான நாட்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தோன்னா தை மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் மகாசக்தி குடியிருக்கும் தலங்களில் சக்திக்கு பூஜை புலஸ்காரங்கள் ரொம்பவே சிறப்பாக நடைபெறும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த வாஸ்து நாளில் மறக்காமல் மாவிளக்கு போட்டு வழிபடுவது, வீட்டில் மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. சொந்த வீடு, நம்ம எல்லாருக்குமே சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும் அப்படிங்கிற கனவு எல்லாருக்குமே இருக்கும். அந்த சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இந்த தை வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் மாவிளக்கு போட்டு வீட்டில் வழிபடுவது, அம்பாளை நினைத்து வழிபடுவது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுது. இடித்த பச்சரிசியோடு வெள்ளைப்பாகு, கொஞ்சமாக ஏலக்காய், எள் எல்லாவற்றையும் கலந்து மாவாக்கி அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அந்த மாவில் விளக்கு ஏற்றி வழிபடுவது தான் மாவிளக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குல தெய்வத்தை மனசார நினைத்து இந்த தை வெள்ளிக்கிழமையில் நின்று அம்பாளையும் மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு சொந்த வீடு அமையணும் அப்படின்னு மனப்பூர்வமாக வேண்டி இந்த மாவிளக்கில் பஞ்சு திரி நெய் போட்டு தீபம் ஏற்றுவதால் நம்மையே விளக்காகவும் மனதை நெய்யாகவும் அன்பை தீபமாகவும் அர்ப்பணிக்கும் ஒரு அற்புத வழிபாடு இந்த மாவிளக்கு வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அம்மன் கோவில்களில் தை வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமல்லாமல் அவரவங்க அவங்க குல தெய்வத்திற்கு ஆண்டுக்கு ஒரு முறையாவது இந்த மாவிளக்கு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாவிளக்கு வழிபாடை வாஸ்து நாளோடு சேர்ந்து வரும் இந்த தை வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் செய்து வழிபடுவது மிகப்பெரிய ஒரு அளப்பரிய அற்புதத்தை நம் வாழ்வில் கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த விஷயத்தை இன்று வாஸ்து நாளோடு சேர்ந்து வரும் தை வெள்ளிக்கிழமையில் செய்து சொந்த வீட்டு கனவில் நினைவாகி அந்த சொந்த வீட்டில் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.